எல்லா துறை தான் நமக்கு.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய தமிழக உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பித்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்று வெளியான ஒரு தகவல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வெளியான ஒரு தகவல் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். தமிழகத்தில் வந்து நமக்கு தெரியும், இந்த டீச்சிங் ஜாபில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிக்கல்வித்துறையில் தற்காலிக ஆசிரியர்கள், அதாவது எஸ்எம்சி மூலம் நியமிக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து இருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறை மட்டும் இல்லை, நிறைய துறைகளில் வந்து இந்த தற்காலிக ஆசிரியர்கள் அப்படி தற்காலிக பணியிடங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்த்தலாம். ஸோ நீதிமன்ற உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா, அரசின் நிரந்தர பணியிடங்களில் குறைந்த ஊதியத்தில் தற்காலிக பணியாளர்களை நியமிக்கும் நடைமுறையை வந்து தமிழக அரசு உடனடியாக ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து சொல்லியிருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த தற்காலிக பணியிடங்கள் வந்து இந்த டீச்சிங் ஜாபில் மட்டும் இல்லை, நிறைய துறைகளில் இருக்குது. மருத்துவத்துறை, இந்த செவிலியர்கள், இந்த மாதிரி வந்து நிறைய போஸ்டிங் வந்து இந்த டெம்பரரி போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரிஞ்சது வந்து பள்ளிக்கல்வித்துறை மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே இருக்குது. அதை வந்து தமிழக அரசு வந்து உடனடியாக ஒழிக்க வேண்டும், நிரந்தர பணியிடங்கள் வந்து போடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், இதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து பர்மனன்ட் போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கன்னா, எலெக்ஷன் எல்லா ப்ராசஸும் இருக்குது. நிறைய பேர் வந்து ஒரு பக்கம் வந்து கோரிக்கைகள், போராட்டங்கள், தொடர் உண்ணாவிரதமெல்லாம் அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து எடுக்க இருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷன் இதெல்லாம் வர்றதுனால மேபி வந்து போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணி போடுறாங்களா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.